இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் இட்ட அவசர உத்தரவு. மதுரை சச்சங்கம் ஜூன் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ராகு கிரகம் புவியை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இதனால் நிச்சயம் அழிவுகள் வரும். ஆறு ஏழு மாதங்கள் மிகவும் கஷ்டமான காலகட்டங்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இறப்பார்கள். இந்த அழிவுகளில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அழிவை தடுத்து நிறுத்த வேண்டும். எவ்வாறு அழிவை தடுத்து நிறுத்த வேண்டும்? ஒன்று, அனைவரும் சேர்ந்து நிச்சயம் கூட்டுப் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சிவபுராணத்தை பாடுதல் வேண்டும். மக்கள் அனைவரும் ஐம்பது, நூறு, இருநூறு, ஐநூறு, ஆயிரம் அளவில் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை இறைவனிடம் சிவபுராணம் ஓதி பிரார்த்தனை செய்ய வேண்டும். பூமியை தாக்க வந்து கொண்டிருக்கும் ராகுவானவனை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே வழி இவ் சிவபுராணம் பாடல் என்பேன் அப்பனே. கோளாறு பதிகம், தேவாரம், திருவாசகம் படிக்க வேண்டும். இரண்டு, அனுதினமும் உங்கள் இல்லங்களில் நவகிரக தீபம் ஏற்றி நவகிரக காயத்ரி மந்திரம் ஓதி மற்றவர்களுக்காக இந்த உலகம் நன்மை பெற வேண்டுமென்று வழிபாடு செய்ய வேண்டும். மூன்று, பாவத்தை நசுக்கும் பாபநாசத்தில் மற்றும் திருவண்ணாமலையில் இவ்வாறு அனைவரும் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை சிவபுராணம் பாடினால், தியானங்கள் செய்தால் மக்களுக்கு நடக்கும் அழிவுகள் குறைக்கப்படும். நான்கு, உண்மையான நதிகள் இருக்கும் கரையோரங்களில் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சென்று சிவபுராணம் பாடிக்கொண்டே இருங்கள். நீரால் ஏற்படும் அழிவை இப்படி தடுக்க வேண்டும். நதிக்கரையோரம் இருப்பவர்கள், கடலோரம் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை செய்து சிவபுராணம் படித்து வர வேண்டும். ஐந்து, அனைவரும் ஆடி மாதம் பூர்த்தியாகும் வரை அம்பாள் ஆலயத்திற்கு சென்று அபிராமி அந்தாதி அம்பாளின் பாடல்களை பாடி வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பு பெறும். வணக்கம் அடியவர்களே, அனைவரும் கூட்டுப் பிரார்த்தனை செய்து மற்றும் இல்லங்களில் நவகிரக தீபம் ஏற்றி அனைவரும் முடிந்தவரை ஒன்றாக இணைந்து சேர்ந்து அனைவரும் இந்த உலகம் நன்மை பெற பாடுபடுவோம். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.